அக்குள் கட்டி சூடு, அதிக சூட்டுனால வர்ற கட்டி மென்மையான இடத்துல எங்கேனாலும் வரலாம். அக்குள் கட்டியை உடைக்கிறதுக்கு சோப்புக்காய், குச்சி மஞ்சள், அரிவாள் மனை, பூண்டு மூணும் அரைச்சி கொஞ்சம் கட்டியாகவே வச்சுக்கிறணும். இப்போ இது கூட ஜாதிக்காய் பொடி நல்லா அரை ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். இந்த மருந்தை கட்டி மேலே ஃபுல்லாக தடவிடணும். ஃபுல்லாக போட்டிங்கனாலுமே போட்டு நல்லா காற்று படும்படியாக வச்சுட்டு அது மேலே லேசாக பஞ்சோ அல்லது காட்டன் துணிவோ வச்சு இரவு நேரத்தில் போட்டுருங்க. போட்டுட்டிங்கனாக்கா அது பாட்டுக்கு இருக்கும். கட்டி நல்லா பழுத்துரும். பழுத்து நல்லா அதை சிகப்பு கலரில் வந்துடும். கட்டி உடைய போகிற பருவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சிகப்பு கலரில் வந்துடும். உள்ளே வந்து கசடு நல்லா முட்டை மாதிரி முட்டிக்கிட்டு இருக்கிறது தெரியும். ஒரு நாளையே பழுத்து நல்லா உடஞ்சி வெளித்தள்ளி கொண்டு வந்துடும்.